Ganga தீர்த்தம் சாப்பிடு. வாழ். வா மகனே, கங்கா தீர்த்தம் சாப்பிடு.
வர்ற அப்பனே குடுங்க சாமி. இது கங்கா தீர்த்தமாடா? எங்க ஊர் ஏரி தண்ணி. யார ஏமாத்து பாக்குற? யாரா நீ?
நான் சாமியார்.
என்னடா ட்ரெஸ் இது?
எங்கள் உடையே இதுதான்.
ஓ, நீங்களே முடிவு பண்ணிக்கிறதா? நீங்க என்ன மிலிட்டரியா நேவியா? அவங்களுக்கு தான் ஒரு யூனிஃபார்ம், உங்க யூனிஃபார்ம் நீங்களே பிக்ஸ் பண்ணிக்கிறீங்களா? எந்தடா
என்னையா ஏசுகிறாய்? நான் முற்றும் துறந்த முனிவர்.
முற்றுமா?
ஆம்.
எதடா நீ? என்னடா தாடி இது? டேய், என்னடா இது போலி வேஷம்?
இந்த தாடி மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள போனாதான் பொம்பளைங்க சாப்பாடு போடுறாங்க.
அது வேற ஊர் பொம்பளைங்க, எங்க ஊர் பொம்பளைங்களை ஏமாத்த முடியாது. புறா தாடிய எட்ரா இத. டேய் எட்ரா, இனிமே இந்த ஊர் எல்லையிலே ஒண்ணு நான் பார்க்க கூடாது.
ஒரு இடத்துலயும் வாழ.